ஒரு வெயிலான நாளில் ஒரு சிறிய எறும்பு தண்ணீர் தேடி சுற்றிக் கொண்டிருந்தது. சிறிது நேரம் நடந்த பின் அது ஒரு ஊற்றைக் கண்டது. அந்த ஊற்றை அடைய அது ஒரு மரக்குச்சியை ஏற வேண்டியிருந்தது. ஏறிக்கொண்டிருக்கும்போது அது தவறி நீரில் விழுந்தது. அது மூழ்கிவிடுமோ என்று நினைத்தபோது அருகிலிருந்த மரத்தில் அமர்ந்திருந்த ஒரு புறா எறும்பு சிரமப்படுவதை பார்த்து ஒரு இலையை பறித்துக் கொண்டு வந்து நீரில் போட்டது. எறும்பு அந்த இலையில் ஏறியது. இலை அதை பாதுகாப்பாக கரைக்கு கொண்டு சென்றது. பிறகு ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் மரத்திலிருந்த புறாவை பிடிக்க வலை வீசத் தயாராக இருந்தான். அவனது திட்டத்தை உணர்ந்த எறும்பு விரைவாக அவனது காலில் கடித்தது. வலி தாங்க முடியாமல் வேட்டைக்காரன் வலை வீசுவதை விட்டுவிட்டு காலை பார்த்தான். அந்த நேரத்தில் புறா பறந்து தப்பித்தது. இந்த கதையின் நீதி: ஒரு நல்ல செயல் மறுபடியும் நல்ல பலனை தரும். ஒரு ராஜ விருந்துக்குச் செல்லும் அழைப்பிதழைக் கொண்டு வந்து மனைவியிடம் கொடுத்தான். ஆனால் மனைவியோ அதைக் கண்டு மகிழ்ச்சி அடையவில்லை. அணிந்து கொள்ள அவளிடம் விலை உயர்ந்த நகைகள் இல்லை என வருந்தினாள். கணவன் உன்னுடைய தோழியிடம் சென்று உதவி கேள் என்றான். உடனே மனைவி தன் தோழியைச் சென்று பார்த்தாள். இதில் உனக்கு எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் என்று தன் நகை பெட்டியை காட்டினாள் தோழி. மனைவி அங்கே ஒரு வைரம் பாய்ந்த நெக்லஸ் இருப்பதை பார்த்து எடுத்துக்கொண்டாள். விருந்தில் மகிழ்ச்சியின் உச்சியில் அவள் ஆடலிலும் பாடலிலும் திளைத்தாள். விருந்து முடிந்தபின் வீட்டிற்கு வந்தனர். தன் கழுத்திலிருந்த நெக்லஸ் காணாமல் போனதை மனைவி அதிர்ச்சியுடன் உணர்ந்தாள். இருவரும் கலக்கத்துடன் அதைத் தேடினர். ஆனால் எங்கும் கிடைக்கவில்லை. பிறகு அதே போன்று ஒரு நெக்லஸை ஒரு கடையில் கண்டனர். அதன் விலை பதினைந்து லட்சம். அதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். அடுத்த நாள் அவர்களின் தோழி அவர்களை சந்திக்க வந்தாள். கவலைப்படாதே, அந்த நெக்லஸ் போலியானது. அதன் மதிப்பு வெறும் ஐநூறு ரூபாய் மட்டுமே என்று கூறினாள். அதைக் கேட்டதும் மனைவிக்கு மகிழ்ச்சியில் கண்கள் கலங்கின. ஓடிச் சென்று தோழியை கட்டிக்கொண்டாள். அந்த நாளுக்குப் பிறகு கணவன் மனைவி இருவரும் தங்கள் வாழ்க்கையில் உள்ள எளிய பொருட்களைக் கொண்டு மகிழ்ச்சியுடனும் மனநிறைவுடனும் வாழப் பழகிக் கொண்டனர். ஒரு கோடை மதியம் தாகத்தால் நாவரண்டு போன ஒரு காகம் தண்ணீர் தேடி அலைந்தது. சுட்டெரிக்கும் வெயிலில் களைத்துப் போய் அது எங்காவது தண்ணீர் கிடைக்குமா என்று ஏக்கத்துடன் அங்கும் இங்கும் பார்த்தது. பறந்து வந்தபோது ஒரு வீட்டுத் தோட்டத்தில் குடம் ஒன்றைக் கண்டது. ஆசையுடன் பறந்து சென்று குடத்தின் விளிம்பில் அமர்ந்து உள்ளே எட்டிப் பார்த்தது. ஆனால் தண்ணீரோ குடத்தின் அடியில் அதன் அலகால் எட்ட முடியாத உயரத்தில் இருந்தது. என்ன செய்வது என்று சிந்தித்த காகம் சுற்றி பார்த்தது. அப்போது அதன் கண்களில் சில கூழாங்கற்கள் பட்டன. அதன் மனதில் ஒரு புத்திசாலித்தனமான யோசனை மின்னலெனத் தோன்றியது. உடனே தன் அலகால் ஒவ்வொரு கல்லாக எடுத்து குடத்திற்குள் போடத் தொடங்கியது. கற்கள் உள்ளே விழவிழ தண்ணீர் மெதுவாக மேலே வந்தது. காகம் பொறுமையாக கற்களை போட்டுக்கொண்டே இருந்தது. கடைசியில் தண்ணீர் அதன் அலகிற்கு எட்டும் அளவிற்கு உயர்ந்தது. காகம் தன் தாகம் தணியும் வரை சந்தோஷமாக தண்ணீர் குடித்தது. பின்னர் தன் புத்திசாலித்தனத்தைப் பற்றி பெருமைப்பட்டுக் கொண்டு மகிழ்ச்சியுடன் பறந்து சென்றது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.